Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ்.சி. பட்டுக்கோட்டை வட்டம் சீதாம்பாள்புரம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற காதணி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பிய வி.கே. சசிகலா பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கூறியதாவது: என்னை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பது மக்கள்தான். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்பது என்ன என்று எல்லோருக்கும் புரியும். 3 அணியாக இருக்கின்ற அதிமுக ஒன்றாக இணைய வாய்ப்பு வந்ததாக எனது அனுமானத்தில் கருதுகிறேன். தமிழக அரசு தேர்தல் காரணம் சொல்லி எவ்வித ஆக்கப்பூர்வமான செயல்களிலும் ஈடுபடாமல் உள்ளது. 2026 தேர்தல் என்பது எங்களுக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டியாக இருக்கும். அந்த தேர்தலில் நான் யார் என்பதை காட்டுவேன். திமுக என்ன ஆகும் என்பதையும் கணித்து வைத்துள்ளேன். மத்தியில் எந்த ஆட்சி வர வேண்டும் என்ற மக்கள் உணர்ந்து வாக்களிக்க வேண்டும். அதாவது இதுவரை ஆட்சி செய்தவர்களில் எந்த ஆட்சி மக்களுக்கு பயன்பட்டதோ அந்த ஆட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. அதிமுகவில் ஏற்பட்டுள்ள பங்காளி சண்டை. அவர் அதிமுகவை சேர்ந்தவர்தான். வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக ஒரே அணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்றார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவையாறு கல்லணை சாலையில் பூண்டிமாதா கோவில் செல்லும் பாதையில் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த திருச்சி மாவட்டம் பீரங்கி குளத்தை சேர்ந்த ராம்குமார் என்பவருடைய இருசக்கர வாகனத்தை சோதனை செய்த போது 1,32,000 பணம் வைத்திருந்தது தெரியவந்தது. இந்த பணம் குறித்து அவரிடம் கேட்டபோது திருச்சியில் உள்ள HTC pipes and fittings என்ற கம்பெனிக்காக கடைகளில் வசூல் செய்து வந்ததாக தெரிவித்தார். தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி ரூபாய் 50,000த்திற்கு மேல் யாரும் பணம் கொண்டு செல்லக்கூடாது என்ற விதி இருப்பதால் ராம்குமாரிடம் 1,32,000 பணத்தை கைப்பற்றி திருவையாறு தாசில்தார் தர்மராஜிடம் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ஒப்படைத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் அருகே எருமைப்பட்டி கிராமத்தில் தேவகி பையர் ஒர்க்ஸ் இயங்கி வருகிறது. இதை சண்முகம் என்பவர் நடத்தி வருகிறார். சண்முகம் சோழங்கநத்தம் பகுதியில் அமைந்துள்ள தனது வீட்டில் அனுமதியின்றி வெடி தயாரிக்கப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததின் பேரில் கபிஸ்தலம் காவல் ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவரது வீட்டில் 2 கிலோ அலுமினிய பவுடர், 2 கிலோ சல்பர், 6 கிலோ பொட்டாசியம் நைட்ரேட் ஆகிய எரிபொருட்களை கைப்பற்றிய போலீசார் அரசு அனுமதியின்றி வெடிபொருள் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த சோழங்கநத்தம் பகுதியைச் சேர்ந்த தேவகி பயர்வர்க்ஸ் உரிமையாளர் சண்முகம் வயது 62, எருமைப்பட்டி பொன்பேத்தியைச் சேர்ந்த மணிமாறன் வயது 17 மற்றும் வலங்கைமான் பூங்கச்சேரியை பகுதியில் வசிக்கும் தமிழ்வாணன் வயது 29 ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த ஆனந்த தாண்டவபுரத்தில் பழமை வாய்ந்த சப்தகன்னியர் செல்லியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயம் சிதிலம் அடைந்த நிலையில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து இதனை புதிதாக மீண்டும் நிர்மாணம் செய்தனர். இதற்கான கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் கடந்த 18ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. யாகசாலையில் புனித நீர் வைத்து பூஜிக்கப்பட்டு சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றது. 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து மகா பூர்ணாகுதிக்கு பின்பு மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து செல்லியம்மன் மற்றும் சப்த கன்னியருக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். சீர்காழி அடுத்த கொள்ளிடம் சோதனை சாவடியில் பறக்கும் படை சர்வலைன்ஸ் குழுவினர் தலைமை உதவியாளர் சுதமதி தலைமையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து வேளாங்கண்ணி சென்ற சொகுசு காரினை நிறுத்தி சோதனை செய்த போது புதுச்சேரியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் 1200 யூரோ கரன்சி இந்திய ரூபாய் மதிப்பில் 1,08,600 மற்றும் இந்திய ரூபாய் 25,000 ரொக்கம் என மொத்தம் ரூபாய் 1,33,600 எடுத்து செல்லப்பட்டது தெரிய வந்தது. உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்டதால் அவை பறிமுதல் செய்த கண்காணிப்பு குழுவினர் சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவனிடம் ஒப்படைத்தனர். மயிலாடுதுறையில் சமய நல்லிணக்கத்திற்கு சான்றாக திகழ்ந்து வரும் புனித பதுவை மற்றும் மனத்து அந்தோனியார் திருத்தல வளாகத்தில் மாதாவை போற்றும் வகையில் புதிதாக கட்டப்பட்ட புனித லூர்து அன்னை கெபி திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருத்தல பங்கு தந்தை ஜான் பிரிட்டோ அடிகளார் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை மறைமாவட்ட அதிபர் பேரருட் திரு தார்சிஸ் ராஜ் அடிகளார் லூர்து மாதா கெபி கல்வெட்டை திறந்து வைத்து புனிதம் செய்தார். தொடர்ந்து ஆலய வளாகத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் உலக நன்மைக்காகவும் இயற்கை சீற்றங்களிலிருந்து உலக மக்கள் பாதுகாக்கப்படவும் தீவிரவாதம் ஒழிந்து மனிதநேயம் மலர்ந்திட வேண்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், அன்பிய குழுவினர், பாடகர் குழுவினர், பலிபீட சிறுவர்கள், பங்கு மக்கள் உள்ளிட்ட கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி பிற சமயத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருத்தல பங்கு தந்தை ஜான் பிரிட்டோ அடிகளார் தலைமையில் செய்திருந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுப்புற கிராமங்கள் இவற்றிலுள்ள விளைநிலங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களும் பெரும்பாலும் ஆதீனங்கள், அறக்கட்டளைகள் மற்றும் கோயில் சொத்துக்களாக உள்ளது. இவற்றில் பொதுமக்கள் அடிமனை வரியை செலுத்தி பல தலைமுறைகளாக குடியிருந்தும் விவசாயமும் செய்து வருகின்றனர். இவர்களுக்கு மின்சாரம் வழங்குவதற்கு தடையில்லா சான்று பெறுவதற்கு மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே காத்திருக்கும் அடிமனை பயனாளிகள் குடியிருப்போர் உடனடியாக தங்குத்தடையின்றி மின்சாரம் வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு அடிமை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அங்கு வந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது.
நாட்டின் 18வது நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடைபெறும் நிலையில் தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் வாக்களிக்க வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்படுகின்றன. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்திய தேர்தல் செல்ஃபி பாயிண்ட் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் செல்ஃபி பாயிண்டில் கோட்டாட்சியர் ரேகா தலைமையில் காவல்துறை அதிகாரிகள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து கூட்டுறவுத்துறை, வேளாண் துறை, வருவாய்த்துறை என்று ஒவ்வொரு துறை அதிகாரிகள், ஊழியர்கள் தனித்தனியாக செல்ஃபி பாயிண்டில் செல்ஃபி எடுத்து பதிவு செய்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு பகுதிகளில் பிளக்ஸ் போர்டுகள் மற்றும் சுவர் விளம்பரங்களை அழிக்காமல் தேர்தல் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அலுவலகம் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அரசின் விளம்பரங்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தேர்தல் அமலுக்கு வந்து 3 நாட்கள் ஆன நிலையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு பகுதிகளில் அரசின் திட்டங்கள் தொடர்பான விளம்பர பதாகைகள், முதல்வர், அமைச்சர்களின் விளம்பர பேனர்களையும் கட்சி விளம்பர பேனர்களையும் தேர்தல் அதிகாரிகள் அகற்றப்படாமலும் அரசியல் சம்பந்தமாக சுவர்களில் எழுதப்பட்டு உள்ளதை அழிக்காமல் தேர்தல் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக மாற்றுக் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தஞ்சை மாவட்டத்தில் பொது சுகாதாரத்துறை மூலம் பிறவியிலேயே இருதய குறைபாடு உள்ள 2 வயது, 4 வயது, 7 வயது உள்ள 3 குழந்தைகளுக்கு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதயத்துறை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். தொடர் சிகிச்சையை அடுத்து 3 குழந்தைகளுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் காயில் ஸ்பிரிங் வைத்து இருதய குறைபாட்டை சரி செய்துள்ளனர். இதுகுறித்து பேட்டியளித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் பாலாஜிநாதன் கூறுகையில், தமிழகத்திலேயே முதல் முறையாக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில்தான் அறுவை சிகிச்சை இல்லாமல் பிறவி இருதய குறைபாடு சரி செய்து மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளதாக தெரிவித்தார்.
மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பாக வந்து மேலும் மேலும் இந்த பணி வந்து சிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கான இந்த நிகழ்வு. இந்த நம்ம இப்போ கரெக்ட் பண்ணியிருக்கிற அந்த PDA அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுதான், இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இந்த பெரிய ரத்த குழா, சுத்த ரத்தம் எடுத்துகிட்டு போகிறது. இது வந்து அந்த யூஸ் பண்ண ரத்தம் போகிறது வெயின். இந்த சுப்பீரியர் வெனா காவாக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற இந்த அமைப்பு இது கருவில் இருக்கிற வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். இதன் மூலமாக தான் ரத்தம் போய்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பிறந்த பிறகு இதை மறைஞ்சிடணும். இந்த குழந்தைகளுக்கு மறையாமல் இருந்துருச்சு. இப்போ இவங்க ஒரு சின்ன கைடு வயர் மூலமாக உள்ளே வந்து செலுத்தி குழந்தைகளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. இப்போ 4 நாள் வந்து சும்மா மருந்துகள் மாத்திரம்தான் போட்டிருக்கோம், மற்றபடி இது சரி பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் இந்த குழந்தைகள் வந்து நார்மலாக வந்து வாழ்க்கையை வந்து அனுபவிக்கலாம். ஸோ இது வந்து வெளியில் வந்து ஏறக்குறைய 2.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவழியக்கூடிய இந்த ப்ரொசீஜர் வந்து நம்மளுக்கு இலவசமாக வந்து பண்ணி அவங்கள வீட்டுக்கு அனுப்புகிறோம். இதன் மூலமாக மற்ற பெற்றோர்களும் இது மாதிரியான குறைபாடுகள் எதுவும் இருப்பின் உடனடியாக நமது மருத்துவக் கல்லூரிக்கு வந்து மருத்துவர்களை கலந்து ஆலோசித்து அதுக்கான நிரந்தர தீர்வை பெறலாம் அப்படின்னு இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.